காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்த பயல்களை நம்பினா என்னங்க சொல்றது, மானம் கப்பல் ஏறிவிடும் என்றே சொல்லலாம். பட் இந்த நிலையில் இரண்டு தமிழன், அதாவது வால் தூக்கி நின்னாம் பாரு, அந்த மாதிரி ஆழமாக நின்றுருக்காங்க. இந்தியா ஜிம்பாப்வே, அதாவது நேற்று தான் முதல் T20 match நடந்தது, இன்னைக்கு செகண்ட் T20 match நடக்குதுங்க. சில பேர் கேட்குறீங்க எந்த சேனலில் ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்னு. Sony Liv and Sony 10 4, ஓகேவா? நம்ம தமிழ் லாங்குவேஜிலேயே பார்த்துக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. 5 T20 போட்டிகளில் 1 லீடு போயிட்டாங்க. நினச்சி கூட பார்க்கலங்க. அதாவது வரலாறு காணாத தோல்வி. இதுக்கு முன்னாடி நம்ம ஜிம்பாப்வேயோட தோத்ததே கிடையாது T20 ஃபார்மெட்டில். அதுவும் 116 ரன் அடித்து நம்மளை டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது வேற லெவல் சம்பவம் என்று தான் சொல்லணும். அந்த லட்சணத்தில் நம்ம விளாண்டுருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது சரசர சரசரன்னு வார்ம் அப் மேட்சும் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னோட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆடுகள தன்மையை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எப்படி வேணாலும் மாறுது, ஓகேவா? அவங்க ஓன் கண்டிஷனுக்கு அது தெரியும். இந்திய டீம் இளம் பிளேயர்கள் வந்துட்டு நேற்றே பார்த்தீங்க தத்தக்கா புத்தக்கா புத்தக்கான விளாண்டாங்க என்று சொல்லலாம். இந்த நிலையில் இந்த பயிற்சி ஆட்டத்தில் இரண்டு தமிழனுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஆல்ரெடி சிவம் துபே, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் இடம் பிடிச்சிருந்தாங்க இந்த ஸ்குவாடில். வர தாமதமானதால் இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு 4 வீரர்களை கொண்டு போயிருந்தாங்க. Sai Sudharsan, Rana, T Natarajan and same time இன்னொரு வீரருங்க ஜிதேஷ் சர்மா, ஓகேவா? இந்த நிலையில் சாய் சுதர்சனுக்கும் நட்டுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த second T20 match warm up மேட்சில் பார்த்தீங்கன்னா வாத்தி ரைட் பண்ணியிருக்காங்க, கதற விட்டுருக்காரு என்று சொல்லாங்க Sai Sudharsan and T Nattu. Sai Sudharsan 12 பந்தில் வந்துட்டு 50 தொடக்க வீரர் இறங்கினார். இன்னைக்கு அவர் தொடக்க வீரர் இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அவர் கொடுத்த எந்த வாய்ப்புமே மிஸ் பண்ணதே இல்லைங்க. மிரட்டல் பீட்டில் விளையாண்டுருக்காரு. 13 பந்தில் வந்துட்டு 50, ஏறத்தாழ 3 சிக்ஸர் அண்ட் 5 பவுண்டரி வீசி சக்கையா புழிஞ்சிட்டாருங்க ஜிம்பாபே பவுலர்ஸ். அந்த தண்டபாணி அண்டு சித்ரா அந்த சீரியலில் நடிக்கிற பவுலர்ஸ்லாம் நம்மளை கண் கலங்க வைக்கிறாங்க என்று சொல்லாங்க. அது யார் ப்ரோ தண்டபாணினா முஸ்ராபாணி அண்டு ஜத்தாரா, ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் தான் வேற லெவலில் ஜிம்பாபேல நம்பர் 1 பவுலராக இருக்காங்க. இவங்க தான் இந்திய டீமை சாச்சது என்று சொல்லலாம். ஓகே, அடுத்து 4 மேட்சுமே நம்ம வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணுவோமா? அது போதுங்க. பீட் பண்ணாலே தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சே, அந்த மாதிரி இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா இந்திய டீம் சீனியர் பிளேயர்கள் அனைவருமே கஞ்சி காய்ச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. கில் அண்ட் இளம் பிளேயர்களை ஏன்டா பதட்டப்படுறீங்க? டாஸ் உங்களுக்கு விழுந்ததுன்னா நீங்கள் தான்டா முதல் பேட் பண்ணணும். ஏன்னா செகண்ட் சேஸ் பண்ணும்போது சின்ன டீம் ரொம்ப அண்டர் ப்ரெஷர் ஆவாங்க. இந்த மூவை நீங்கள் வந்துட்டு எடுங்கன்னு ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்ட் சீனியர் பிளேயர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கில்லுக்கெல்லாம் என்னங்க கேப்டன் தெரியும், அவனை போய் போட்டு அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு கேப்டன்ஷிப் போகலாம். பட் இந்த நிலையில் நமக்கு வந்த செய்தி என்னன்னா, இந்த செகண்ட் T20 match பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு இந்தியா அதாவது ஈஸியாக பயிற்சி ஆட்டத்தில் வின் பண்ணுறாங்க. 20 ஓவரில் பார்த்தீங்கன்னா 180 ஆல் பேட்ஸ்மேன்கள் சக்கையாக புழிஞ்சாங்கன்னு வைங்களா. ஆனால் முதல் பேட் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் நோட் பண்ணணும்.
பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணிய ஜிம்பாப்வே பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 112 ரன்ல ஆல் அவுட்டு பிரம்மாண்டமாக வின் பண்ணியிருக்காங்க. நட்டு வந்துட்டு 5 பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் அதாவது நேற்று கலீல் அகமது என்னங்க பவுலிங் போட்டான், வாரி வாரி ரன்னை கொடுக்குறான் ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்களுக்கு எதிராகவே. இவன்லாம் பெரிய மேட்சுக்கு எதிராக கொண்டு வந்தால் குலநாசம் பண்ணி விட்டு போடுவான்னு வைங்களேன். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னைக்கு மேட்ச்சில் டுடே மேட்ச் இந்திய பிளேயிங் லெவலில் நட்டுவும் அண்ட் சாய் சுதர்சன் தொடக்க வீரராக இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த இரண்டு நகர்வு வந்துட்டு ஜிம்பாப்வேவை நகர்த்தி விட்டு ஓவரால் அடுத்து வர 4 T20 போட்டியை வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்களா ஜிம்பாப்வே சொந்த மண்ணில் டீம் இந்தியா இளம்படை? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.